அறம் காக்கும், நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹிந்துவின் கால கணிதம். பாரதம் உலகிற்கு கொடுத்த மிகப்பெரிய நன்கொடை என்ன அப்படின்னா இந்த கால கணிதம். இந்த கால கணிதத்தை மையமா வச்சுதான் ஜோதிஷ சாஸ்திரம், எண்கணித சாஸ்திரம், வானியல் சாஸ்திரம் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் சேர்ந்து கூட கண்டுபிடிக்க முடியாததையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி தெளிவா சொல்லி வச்சிருக்கிறாங்க. எல்லாமே நம்முடைய சாஸ்திரத்திலையும் புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் தர்மத்தை கத்துக் கொடுக்கக்கூடிய நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஹிந்துவனுடைய கால கணிதத்தை மூணா பிரிச்சா மட்டும்தான் நம்மளால எளிமையா புரிஞ்சுக்க முடியும். அதனால இத மூணு காணொளி தொகுப்பா நாம பார்க்க போறோம். ஒரு நாளுக்கு கீழ் இருக்கக்கூடிய கால அளவுடைய கால கணிதம், ஒரு நாளுக்கு மேல ஒரு வருடத்திற்கு இடைப்பட்ட காலத்தின் காலத்தினுடைய கால கணிதம், மூன்றாவது ஒரு வருடத்திற்கு மேல் யுகங்கள் மன்வந்திரங்கள் தாண்டி கல்பம் அப்படின்ற அளவுல உச்சபட்ச அளவுல இருக்கக்கூடிய பிரபஞ்ச கால கணிதம். இப்படி மூன்று காணொளி தொகுப்புகளா நாம பார்க்க போறோம். இந்த காணொளி தொகுப்புல நாம ஒரு நாளுக்கு கீழ் இருக்கக்கூடிய கால அளவுக்கு உண்டான கால கணிதத்தை நம்முடைய முன்னோர்கள் எப்படி வகுத்து தந்திருக்கிறாங்க அப்படின்றத நாம எளிமையான முறையில பார்க்கலாம். நமக்கு தெரிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரங்கள், அதாவது நிமிட கணக்குல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூத்தி நாற்பது நிமிடங்கள். வினாடி கணக்குல பார்த்தோம்னா எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வினாடிகள். இப்ப நம்முடைய முன்னோர்கள் எப்படி வகுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். நாம ஏற்கனவே நம்முடைய இயற்பியல் கணித பாடப்புத்தகத்துல நீள அளவு முறையை பார்த்திருப்போம். எப்படி? பத்து மில்லி மீட்டர் ஒரு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் ஒரு டெசிமீட்டர், பத்து டெசிமீட்டர் ஒரு மீட்டர், பத்து மீட்டர் ஒரு டெக்காமீட்டர், பத்து டெக்காமீட்டர் ஒரு ஹெக்டாமீட்டர், பத்து ஹெக்டாமீட்டர் is equal to ஒரு கிலோமீட்டர் அப்படின்றத நாம நாம படிச்சிருப்போம் இல்லைங்களா? இதே மாதிரி நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாளை வினாடிக்கு கீழே இருக்கக்கூடிய அளவு வரைக்கும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதை நாம இப்ப பார்க்கலாம். ஒரு நாள் அப்படின்னா அறுபது கடிகை, ஒரு கடிகை அறுபது வினாழிகை, ஒரு வினாழிகை ஆறு நெடுவீர்ப்பு.
ஒரு நெடுவீர்ப்பு பத்து கணிதா, ஒரு கணிதா நான்கு மாத்திரை, ஒரு மாத்திரை முப்பது காஸ்தா, ஒரு காஸ்தா முப்பது காலம், ஒரு காலம் முப்பது திருதி, ஒரு திருதி முப்பது அல்ப காலம். ஒரு நாளினுடைய மிக குறைந்த மிக நுண்ணிய கால அளவு அப்படின்றது அல்ப காலம். பிரபஞ்சத்தினுடைய இந்த காலக்கணிதத்தினுடைய உயர்ந்த கால அளவு எது அப்படின்னா கல்பம், கல்ப காலம். இது வரக்கூடிய காணொலியில நம்ம பார்த்துக்கலாம் அதை பத்தி விளக்கமா. இப்போ கால அளவுல மிக குறைந்த மிக நுண்ணிய கால அளவுன்றது அல்ப காலம், உயர்ந்த கால அளவுன்றது கல்ப காலம். ஒரு நாளுன்றது எத்தனை அல்ப காலம் அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னாக்கா அறுபது கடிகை பெருக்கல் அறுபது வினாழிகை பெருக்கல் ஆறு நெடுவீர்ப்பு பெருக்கல் பத்து கணிதா பெருக்கல் நான்கு மாத்திரை பெருக்கல் முப்பது காஸ்தா பெருக்கல் முப்பது காலம் பெருக்கல் முப்பது திருதி பெருக்கல் முப்பது அல்ப காலம். இதெல்லாம் சேர்த்து பெருக்கிவிட்டோம் அப்படின்னாக்கா அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு கோடி நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு நாள் அப்படின்னா எத்தனை அல்ப காலம் அப்படின்றது நமக்கு இப்ப கிடைச்சிச்சு இல்லையா? அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி அல்ப காலம். இப்ப நமக்கு தெரியும் ஒரு நாள் அப்படின்னாக்கா எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வினாடிகள். அப்போ ஒரு அல்ப காலம்ன்றது எத்தனை வினாடின்னு நாம இதுல இருந்து எடுத்துக்க முடியும். இப்ப எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு வகுத்தல் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி is equal to பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. பூஜ்ஜியம் புள்ளி போட்ட பிறகு ஆறு பூஜ்ஜியம் போட்டுட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு வினாடிகள். பாருங்க, நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு நுண் கணிதத்தை நமக்கு கத்துக் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த அளவுக்கு நம்முடைய முன்னோர்கள் மிகச்சிறந்த அறிவாள அறிவாளிகளாக இருந்திருக்கிறார்கள். அறிவார்ந்த பெருமக்களுடைய வழித்தோன்றல்கள் நாம. நம்முடைய பாரதத்துல நாம பிறந்ததுக்கு, இந்துவா பிறந்ததுக்கு நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அடுத்த காணொளிகள் மூலமா தொடர்ந்து இந்த கால கணிதத்தை நாம பார்க்கலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அறம் காக்கும் நல்லவை காண்போம்.